என்பது எண்ணப்படுகிற சில மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். ஹஜ்ஜு அப்படின்னாலே எண்ணப்படுகிற சில மாதங்கள், சில காலங்கள். ஹஜ்ஜினுடைய கடமை அப்படின்னு பார்த்தா ஒரு அஞ்சு நாள் தான். துல்ஹஜ் மாதத்துல எட்டாவது நாளில் தொடங்கி பனிரெண்டாவது நாளில் நிறைவு பெறுகிற, அல்லது பனிரெண்டாவது நாளில் மகரிபை தொட்டவர்கள் மினாவிலே தங்கியவர்கள் பதிமூனை நிறைவு செய்து வருகிற ஒரு குறிப்பிட்ட நாள் தான் ஹஜ்ஜினுடைய நாட்கள். கடமையில இதுதான். ஆனா இந்த அஞ்சு நாளைக்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான், அஞ்சு நாளில் செய்ய வேண்டிய கடமைகளுக்காக எண்ணப்படுகிற சில காலங்களை அவர்கள் செலவு செய்கிறார்கள். அதனால் இந்த மாதங்கள் ஹஜ்ஜினுடைய காலங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னைக்கு ரொம்ப சுலபமா இருக்கிறது. இன்னைக்கு வந்து ஒரு ஆறு மணி நேரத்தில் நாம் ஜித்தாவை அடைய முடியும். அங்கிருந்து ஒரு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்தில் மக்காவை அடைந்து விட முடியும். அதிகபட்சமாக பனிரெண்டு மணி நேரம், இன்னும் அதிகமாக சொல்வதாக இருந்தால் ஒரு நாளில் மக்காவை போய் சென்று விட முடியும். மிக குறுகிய பயணத்தின் நேரங்கள் நமக்கு முன்னாலே நவீன வசதிகள் இருக்கிற காரணத்தினால் ரொம்ப குறைவாக நமக்கு தெரியுது அப்படின்னாலும் கூட, ஒரு காலகட்டத்தில் இவர்கள் பயணம் எப்படி இருந்தது என்றால், ரமலான் முடிந்து ஷவ்வாலிலே தொடங்குவார்கள். ஹஜ்ஜெல்லாம் முடிச்சிட்டு அவங்க வரும் பொழுது பார்த்தா ரபியுல் அவ்வலை தொட்டு இருக்கும். சுமார் நான்கிலிருந்து ஐந்து மா ஆறு மாத காலங்கள் அவருடைய பயணம் இருக்கும். ரொம்ப பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாசம் இருக்கலாம், கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்க மூணு மாசம், அதை விட கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்கு நாலு மாதம், அதை விட கொஞ்சம் தள்ளி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறு மாத காலங்கள் பயணம் அவர்களுக்கு அந்த காலங்களாக இருக்கும். ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் செய்யக்கூடிய கடமைகளுக்காக வேண்டி இவ்வளவு நீண்ட பயணங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த காலங்கள் ஷவ்வாலில் தொடங்கி துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இதுவரைக்குமான சுருக்கி அல்லாஹ் சொல்கிறான், இது எல்லாம் ஹஜ்ஜினுடைய காலங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அந்த ஹஜ்ஜினுடைய காலங்களில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அறிவுரை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். இந்த ஹஜ்ஜினுடைய காலங்களில் அநியாயம் செய்வதோ, கெட்ட வார்த்தைகள் பேசுவதோ, அல்லது மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோ எதுவும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த காலத்திற்காக வேண்டி இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே அல்லாஹ் நல்லதாக ஆக்கி தருவான். நீங்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி சிலதை சித்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள், சிலதை தயார் நிலையிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ஜுக்காக வேண்டி சிலதை செலவு செய்யுங்கள். நீங்க என்ன செலவு செய்யறீங்களோ அதுல ரொம்ப பரக்கத்து இருக்கிறது, ஹைர் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா ஹஜ்ஜினுடைய காலங்களில் ஹாஜிகளுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்குமாக சொல்லப்படுகிற அறிவுரையாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். அல்லாஹ் இந்த காலத்தை அப்படி வைத்திருக்கிறான். காபாவை நோக்கி வரக்கூடிய மக்களை, ஹஜ்ஜு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஹாஜிகளை குறித்து பெருமானார் சொல்வார்கள், ஹாஜிகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய விருந்தாளிகள் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய விருந்துக்கு போறது இந்த ஹாஜிகள், அல்லாஹ்வுடைய விருந்தாளிகளாக இவர்கள் இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இந்த நேரத்தில் நாம் யோசிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. இஸ்லாத்தில் ஈமானுக்கு அடுத்தபடியாக நமக்கு சொல்லப்படுகிற நான்கு கடமைகள், ஒன்று தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ். இந்த நாலுல தொழுவது என்பது நமக்கு அருகருகே இருக்கிற சாத்தியமான ஒன்று. பள்ளிவாசல் என்பது வெகு தூரமாக இருக்காது, ஒரு குறைந்தபட்ச தூரமாக இருக்கும். தொழ வராத மனிதன் திடீரென்று தொழ வேண்டும் என்று நினைத்து விட்டான் என்று சொன்னால் அவன் உடனே வந்து பள்ளிவாசலில் தொழுது விட முடியும். நோன்பு காலங்கள் வருகிற பொழுது அவன் நோன்பை நோற்றுக் கொள்ள முடியும். ஜக்காத்தை கொடுக்கிற நினைத்தால் அவன் ஜக்காத்து கொடுத்து விட முடியும். அல்லது என்னிடத்தில் பொருளாதார வசதி இல்லை என்றால் அவனால் என்ன முடியுமோ அதை அவன் செய்து, அவன் சதக்காவாக செய்து, தர்மமாக செய்து குறைந்தபட்ச அந்த தர்மத்தினுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்ள முடியும். நாம் இருக்கிற இடத்தில் தொழ முடியும், நாம் இருக்கிற இடத்தில் நோன்பு வைக்க முடியும், நாம் இருக்கிற இடத்தில் ஜக்காத்து கொடுக்க முடியும். அல்லது ஜக்காத்து கொடுக்க முடியவில்லையானால் சதக்காவாவது கொடுக்க முடியும். ஆனால் கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிற ஹஜ் இருக்கிறதே, இந்த ஹஜ் நாம் இருக்கிற இடத்தில் செய்ய முடியாது. நாம் இருக்கிற இடத்தில் செய்ய முடியாது. சரி, இருக்கிற இடத்தில் செய்ய முடியாது, நினைத்த பொழுது செய்து விடலாமா என்றால் நினைத்த மாத்திரத்தில் செய்ய முடியாது, நினைத்த மாத்திரத்தில் செய்ய முடியாது. இந்த ஹஜ் செய்வதற்கென்று, இந்த இடத்தை போய் தரிசிப்பதற்கென்று நாம் நினைத்தவர்கள் எல்லாம் சென்று விட முடியாது. காசு இருக்கிறது, என்னிடத்தில் செல்வம் இருக்கிறது என்று நினைக்கிற ஒரு மனிதன் நான் நினைத்தால் ஹஜ்ஜுக்கு போய் விடுவேன். நான் நினைச்சேன்னா இவ்வளவு நாள் போல, ஏன் இவ்வளவு வசதியா இருக்கிறீங்களே, உங்கள்ட்ட பொருளாதாரம் இல்லாமையா இருக்குது, எவ்வளவு காசு வச்சிருக்கிறீங்க, நீங்க நினைச்சா ஹஜ்ஜுக்கு போயிடலாம், ஏன் போக கூடாதா? அவர் சொல்லுவாரு, நான் இன்னைக்கு நினைச்சேன்னா நாளைக்கு போயிடுவாங்க, இன்னைக்கு நினைச்சா நாளைக்கு போற அளவுக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வார்த்தைகளால். போக முடியுமா என்றால் போக முடியாது. போக முடியுமா என்றால் சாத்தியமே படாது. உலகத்தில் வசதி படைத்தவர்கள், ஆளும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஹஜ் செய்வதற்கு அவர்கள் நினைத்தால் முடியும் என்றால் இந்த நாட்டை எட்நூறு ஆண்டுகளான முகலாய சக்கரவர்த்திகள் ஒருவர் கூட ஹஜ் செய்யவில்லை. எண்ணூறு ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட முகலாய சக்கரவர்த்தி எண்ணூறு ஆண்டுகள் ஆண்ட யாரும் ஹஜ் செய்யவில்லை. ஹஜ்ஜுக்கான பாக்கியம் கிடைக்கவில்லை. இன்னும் சொல்வதானால் பணபலம் வைத்திருக்கிற பணபலம் வைத்திருக்கிற நிறைய பேருக்கு ஹஜ்ஜு கிடைக்காமலே போயிருக்கிறது, நசீபாகாமலே போயிருக்கிறது. காசெல்லாம் கட்டியாச்சு, லட்ச கணக்குல கட்டி, அரசுல இல்ல தனியார்ல கட்டி, நான் வந்து இவ்வளவு செலவழிச்சு ஹஜ்ஜுக்கு போவேன்னு சொல்லி எஹ்ராமெல்லாம் கட்டி ஏர்போர்ட்ல நின்றவருக்கு ஹஜ்ஜு செய்ய முடியாமல் போயிருக்கிறது. விமான நிலையத்தில் எஹ்ராமோடு நின்று திரும்பியவர் உண்டு. விமான நிலையத்தில் சவுதியினுடைய விமானத்தில் ஏறி ஜித்தாவில் கால் வைக்காமல் விமானத்தில் மரணித்தவர் உண்டு. ஜித்தாவில் கால் வைத்து அங்கே ஹஜ்ஜு செய்ய முடியாமல் திரும்பி வந்தவர்கள் உண்டு, நிறைய பேர். அங்கே நம்ம இவ்வளவு நாள் இந்த அல்லாஹ் இது முன்னுதாரணங்கள் நிறைய காட்டுகிறார். சில பேருக்கு விமான நிலையத்திலேயே விசா கன்ஃபார்ம் ஆகலன்னு திருப்பிடுவாங்க, இல்ல அவர் ஓடிடுவார் எங்கேயாவது, ஏமாந்த நிலையில் ஒரு திரும்பப்படுகிற சூழல் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தா விமானத்துல போறோம், ஏறிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜுக்கு போயிட்டோம்னு நினைச்சா இடைவெளியில் அவருக்கு ஏதாவது ஒரு மரணமோ வேறு நிலையோ வந்தால் திருப்பி அனுப்பப்படுவார். அப்படி ஒரு சூழல், அவருக்கு முடியாமல் போகிற நிலை. அங்கே இறங்கி செக்கிங்ல போய் திரும்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களை உள்ள விட முடியாது என்று அங்கே இறங்கி அங்க திரும்பி வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா நமக்கு காட்டுகிறான், நீங்கள் நினைத்தால் உங்களிடத்தில் வசதி இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம், நீங்கள் நினைத்த பொழுது ஹஜ் செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், நான் நாடியவர்களை ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறேன், நான் நாடியவர்களுக்கு அந்த பாக்கியம் தருகிறேன், நான் நாடியவர்களுக்கு அதை தரிசிக்கிற வாய்ப்பை நான் தருகிறேன். அப்ப இந்த நாட்டம் அல்லாஹ் நமக்கு நாடணும்னா நாம என்ன செய்யணும்னா ஆசையும் ஆர்வமும் எண்ணமும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்மிடத்திலே ஆசை இருக்க வேண்டும், நம்மிடத்தில் அந்த எண்ணம் இருக்க வேண்டும். நீங்கள் சாதாரணமாக ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களை நீங்கள் போய் பேசி பாருங்கள், அவர் உள்ளத்திலிருந்து வருகிற அந்த அதீதமான ஆர்வமும் அதீதமான ஆசையோ அவர் வெளிப்படுத்துகிற அந்த ஆர்வமோ அல்லாஹ் தாலா காசே இல்லைனாலும் ஏதாவது ஒரு வாய்ப்பில் அவருக்கு ஹஜ்ஜை நசீபாக்கி வருவார். நீங்கள் வரலாற்றிலே இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற கணக்கெடுப்பு நீங்க எடுத்து பாருங்க, பணக்காரர்கள் ஹஜ் அதிகமாக செய்திருக்கிறார்களா, ஏழைகள் ஹஜ் அதிகமாக செய்திருக்கிறார்கள் என்று எடுத்து பாருங்கள். பணக்காரர்களை ஏழைகள் விஞ்சி நிற்பார்கள், விஞ்சி நிற்பார்கள். ஏதாவது ஒரு வாய்ப்பு நாம் கடந்த காலத்தில் கேள்விப்படுகிறோம், ஹஜ்ஜுக்காக வேண்டி உண்டியலில் பணம் சேர்த்தவர்கள் உண்டு. சிறுக சிறுக சேமித்து, இது ஏன் வச்சிருக்கிறீங்க, இதெல்லாம் சேர்த்து நான் ஹஜ்ஜுக்கு போகணும்னு நினைச்சிருக்கிறேன், நான் நிய்யத்து வச்சிருக்கிறேன் என்று நினைத்து சேர்த்து போனவர்கள் நிறைய பேர் உண்டு. அல்லாஹ் தஆலா இந்த காட்சிகளை எல்லாம் முன்னெடுத்து நமக்கு சொல்லுகிறான், ஹஜ் என்பது உங்களின் ஆசையிலும் எண்ணத்திலுமாக நான் உங்களுக்கு நாடி கொடுக்கிற கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லோருக்கும் அவ்வளவு சுலபமாக இந்த ஹஜ் என்பது கிடைத்து விடாது, இந்த ஹஜ் என்பது வாய்த்து விடாது. அல்லாஹுவின் நாட்டம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நாட்டம் இருக்க வேண்டுமானால் நம்மிடத்தில் ஆசை இருக்க வேண்டும், நம்மிடத்தில் ஆர்வம் இருக்க வேண்டும். அந்த ஆர்வமும் ஆசையும் இருந்தால் மாத்திரமே ஹஜ் பயணம் நமக்கு கிடைக்கும் என்பது நமக்கு பெருமானார் நமக்கு அல்லாஹ்வுடைய அந்த ஆயத்துகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உம்மத்து ஹஜ் செய்கிற காலமெல்லாம் கியாமத்து வராது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காபாவை தரிசிக்கிற மனிதர்கள் இருக்கிற வரைக்கும், ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்படுகிற முஃமின்கள் இருக்கிற வரைக்கும் யா இந்த இந்த இடத்துல கியாமத்துங்கிறதுக்கான அடையாளத்தை நான் தருவதில்லை, கியாமத்து வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள். மிகுந்த சிரமமான ஒரு பயணம், சுலபமாக கிடைக்காத ஒரு பயணம். அந்த பயணத்தை மேற்கொள்வதற்கான ஆசை, அந்த நிய்யத்து நம்மிடத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். வரலாறுகளில் நாம் படிக்கிறோம், ஒரு காலகட்டத்தில் எவ்வளவு சிரமத்தோடு ஹஜ்ஜுக்கு செய்தார்கள். இன்றைக்கு நாம் ரொம்ப சுலபமா இருந்தாலும் கூட நம்மளுடைய அந்த மேம்போக்கான எண்ணம், பொடுபோக்கான எண்ணம், நினைச்சா அடுத்த வருஷம் போயிடலாங்க, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோமா இல்லையா? இது கிடைக்காமலே கடைசி வரைக்கும் போய்விடுகிறது. அன்றைய காலத்தில் எப்படி போனார்கள்? தப்சீரிலே சொல்லுவார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருடங்களுக்கு முன்னாலே ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் அப்ப சொல்லுவாங்க, அவங்க எப்படி ஹஜ்ஜுக்கு போனார்கள் என்று. அவர்கள் அவர்கள் ஹஜ்ஜினுடைய அந்த சரிதையை சொல்லுகிற பொழுது சொல்கிறார்கள், நாங்கள் கருத்த தாடியோடு ஹஜ்ஜுக்கு போனோம், கருத்த தாடியோடு ஹஜ்ஜுக்கு போனோம். திரும்பி வருகிற பொழுது எங்கள் தாடிகள் எல்லாம் நரைத்து போனது. திரும்பி வருகிற பொழுது எங்கள் தாடிகள் எல்லாம் நரைத்து போனது. அப்ப ஹஜ்ஜுக்காக வேண்டி அவர்கள் செலவழித்த காலங்கள் எவ்வளவு? ஏன் சொல்லிட்டு போறாங்க எல்லார்ட்டையும் போய்? உறவுகள், ஒரு சார்ந்திருக்கிற நண்பர்கள், சமூகம், ஏன் எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு போறாங்க? இது இதை விட்டால் வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டால் உறவுகளிடத்திலே போய் நீங்க துவா செய்யுங்க, நீங்க துவா செய்யுங்க, எங்களுக்கு பாவம் ஏதாவது இருந்தா என்ன அவங்க ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கங்க. இதை சொல்லிட்டு போறதுக்கான காரணம் என்ன? யாரும் தொலை வரும் பொழுது நான் தொழுவு போறேன்னு சொல்லிட்டு வர்றது இல்ல, நான் நோன்பு வைக்கும் போது நான் நோன்பு வைக்க போறேன்னு சொல்றது இல்ல, ஜக்காத்து கொடுக்கும் போது நான் ஜக்காத்து கொடுக்கிறேன்னு சொல்றது இல்ல.
வரு நாம் ஹஜ்ஜுக்கு போகிற போது மட்டும்தான் நாம் சொல்லிவிட்டு போகிறோம். இது ஏன் சொல்லிவிட்டு போகிறோம்? இந்த நிலை கூட இன்னைக்கு மக்கள்கிட்ட மாறிடுச்சு. ஹஜ்ஜுக்கு போகும் பொழுது நம்ம திரும்பி வரலன்னா, அங்கேயே மௌத்தாயிட்டா, அங்கேயே நமக்கு மரணம் வந்து விட்டால் இங்கே பகைத்துக் கொண்டவர்கள் நம் மீது பழி வாங்குவார்களே, நாம் துண்டித்தவர்கள் அல்லாஹ்விடத்தில் நமக்கு முன்னாலே வந்து நிற்பார்களே, நாம் செய்த பாவங்கள் ஏதாவது நமக்கு தடையாக இருந்துவிடும், அல்லது நாம் கொடுத்த கடன்கள் அங்கே நமக்கு தடையாக இருந்துவிடும், வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம், அதனால் நாம் சுற்றத்தாரிடத்தில் சொல்லிவிட்டு போக வேண்டும் என்கிற அந்த ஒரு நிலை சமூகம் நமக்கு தந்தது, முன்னோர்கள் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, ஹஜ்ஜுக்கு போறத ஒரு விழா மாதிரி கொண்டாடணும். ஹஜ்ஜுக்கு போறத ஒரு பெரிய மண்டபம் பிடிச்சு ஊருக்கே சாப்பாடு போட்டு அதை அவரு அதெல்லாம் போயிட்டு வந்து அவருடைய ஹஜ் இஹ்லாஸான ஹஜ் அல்ல. போயிட்டு வந்து அவர் என்ன சொல்வாரு, நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து ஹாஜியாரு என்ன ஹாஜின்னு போட மாட்டேங்கிறாங்க பாரு. தொழுகையாளி என்று போட்டு செய்வதல்ல, நான் நோன்பாளி என்று போட்டு செய்வதல்ல கடமைகள். அதே போலதான் ஹாஜி என்பதை அவர் விரும்பி போடுவதல்ல, சமூகம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால் சமூகம் அவரை சொல்லும், ஹாஜி நீங்க வாங்க. நாம விரும்புவது அல்ல, அல்லாஹ் தஆலா அப்படி வைத்திருக்கிறார். அந்த நிலையில் நமக்கு முன்னோர்கள் செய்ததை இன்னைக்கு நிலைமை மாறி போய் ஒரு பெருமைக்காக வேண்டியும் பகட்டுக்காக வேண்டியும் செய்யக்கூடிய ஒரு ஹஜ்ஜாக அப்படி நினைக்கிறவனுடைய ஹஜ் எப்படி இருக்குன்னா, எந்த சிரமம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். எந்த சிரமம் இருக்கக்கூடாது, ரொம்ப சொகுசா போயிட்டு சொகுசா வரணும். எனக்கு இருக்கிற இடம் அந்த மாதிரி இடமாக இருக்கணும், எனக்கு கால் வலிக்க கூடாது, நான் ஹஜ்ஜில் எந்த சிரமமும் செய்யக்கூடாது. நமக்கு ஹஜ்ஜே எப்படி சொல்றாங்கன்னா, சிரமத்தில் தான் ஹஜ் கபூல், சிரமத்தில் தான் ஹஜ் கபூல். நீங்கள் சிரமமே படவில்லை என்றால் அல்லாஹ்வுக்காக நீங்கள் எதை இழக்க போகிறீர்கள்? உமர் அலி அல்லாஹ்வுடைய பேரர் சாலிம் இப்னு அப்துல்லா அவர்கள் அவங்க வந்து ஹஜ்ஜுக்காக வேண்டி சென்றிருக்கிற பொழுது அன்றைக்கு சவுதியுடைய மன்னர் பார்க்கிறார், சவுதி ஆளுகிறவர் பார்க்கிறார். பார்த்து சொன்னாரு, நீங்க ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். உங்களுக்கு என்ன வேணும்? ரப்பா, நான் அல்லாஹ்விடத்தில் கேட்க வந்திருக்கிறேன், நான் உங்கள்ட்ட எதுவும் கேட்க வரல, நான் ரப்பிடத்தில் கேட்க வந்திருக்கிறேன், உங்களிடத்தில் நான் எதுவும் கேட்க வரவில்லை. அவர் விட்டுட்டார். அவர் ஹஜ்ஜெல்லாம் முடிச்சு தவாஃபெல்லாம் முடிச்சு ஹரம் விட்டு வெளியில வந்துட்டார். அங்கே மன்னர் காத்திருக்கிறார். சொன்னார், இப்பொழுது கேளுங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும்? உமர் அலி அல்லாஹ்வுக்கான மரியாதையை கொடுக்க வேண்டும். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? அவர் திருப்பி கேட்டாரு, உங்கள்கிட்ட நான் என்ன கேட்கணும்? இல்ல நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. திருப்பி கேட்டாரு, துனியாவை கேட்கட்டுமா ஆகிரத்தை கேட்கட்டுமா? ஆகிரத்தை தரவ ரப்பு, ஆனா அதை தர முடியாது. அதனால எங்கிட்ட துனியா தான் இருக்குது, துனியாவை கேளுங்கள். அப்பொழுது இவர் சொன்னார், நான் என்னுடைய ரப்பிடத்திலேயே துனியாவை கேட்கவில்லை, ஆகிரத்தை தான் கேட்கிறேன். துனியாவை படைத்த ரப்பிடத்திலேயே ஆகிரத்தை தான் கேட்டேனே தவிர உங்ககிட்ட இருக்கிற துனியாவை நான் ரப்பிட்டே கேட்கல, நான் உங்ககிட்ட கேட்க போறேன்.
எனக்கு அது தேவையில்லை. இந்த இடத்தில் நான் வந்தது என் ரப்பை தரிசிப்பதற்காக, என் ரப்பிடத்தில் பேசுவதற்காக, என் கோரிக்கையை ரப்பிடத்தில் வைப்பதற்காக. இதில் எனக்கு சிரமங்கள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், என் ரப்புக்காக வேண்டி நான் பொறுத்திருக்கிறேன், என் ரப்புக்காக வேண்டி நான் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்கிற மனோபாவத்தில் அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான் நமக்கு சொல்லப்படுகிறது. ஹாஜிகளுக்கு சிரமம் இருக்கும், ஹாஜிகளை சிரமப்பட வைத்துத்தான் அல்லாஹ் கடமையை தந்திருக்கிறான், அல்லாஹ் கடமையை தந்திருக்கிறான். இன்றைக்கு சொகுசா டென்ட் போட்டிருக்கிறாங்க, இன்றைக்கு நிழல் இருக்கிற இடம் இருக்கிறது, அன்றைக்கு நிழல் கிடையாது. மினாவிலே இன்றைக்கு பறந்து விரிந்த இடமாக இருக்கிறது, அன்றைக்கு அவ்வளவு பெரிய இடம்லாம் கிடையாது. இன்றைக்கு நவீனங்கள் வளர்ந்திருக்கிறது, நிறைய மாற்றங்கள் இருக்கிறது. ஆனால் சிரமத்தோடு அன்றைக்கு ஹாஜிகள் செய்த நிலை இன்றைக்கு ஹாஜிகளுக்கு கிடைக்கிறதா என்றால் வாய்ப்பே இல்லை. கஷ்டப்பட்டு போனவங்க, சிரமப்பட்டு போனவங்களுக்கு அன்னைக்கு கிடைச்ச பாக்கியமெல்லாம் இன்றைக்கு கிடைக்கிறதா என்றால் நவீனங்கள் வந்திருக்கிற இன்றைய காலத்தில் கிடைக்க முடியாது. நினைச்ச பொழுது தவாஃப் செய்யலாம், அன்றைக்கான சூழல். இன்றைக்கு நினைக்கிற பொழுது தவாஃப் செய்ய முடியாது. நீங்கள் தவாஃப் செய்ய நினைத்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு தவாஃப் மேல செய்ய முடியாது. காரணம், கீழே இருக்கிற நிலையில் கீழே தவாஃப் செய்யறது ஹஜ் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்க சொல்லுவாங்க, ரொம்ப சிரமங்க, ரொம்ப கஷ்டம், பின்னாலே ஒருத்தர் முட்டுறாரு, முன்னால ஒருத்தர் முட்டுறாரு, நாம வந்து பின்னாலே இடிக்கிறாரு, இதெல்லாம் கடந்துதான் நாங்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு முப்பது தவாஃப் செஞ்சோம், முப்பது தவாஃப் செஞ்சோம்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு கீழே தவாஃபுக்கு போகவே முடியாது. அந்த நெருக்கத்தில் செய்வதே அவ்வளவு சிரமங்கள். இன்றைக்கு நெருக்கம் இல்லாமல் செய்ய அந்த அரசாங்கம் சொல்கிறது, மொட்டை மாடிக்கு போயிடு, இல்ல மேல் மாடிக்கு போயிடுங்கிறது. அதை சுற்றி வருவதற்கு ஒரு சுத்து ஒரு கிலோமீட்டர், நீங்க ஏழு சுத்து சுத்துனீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் சுத்த வேண்டியிருக்கிறது. ஏழு கிலோமீட்டர். நாம் எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் ஒரு தவாஃப் அவ்வளவுதான், அதுக்கு மேல காலெல்லாம் சோந்துரும், இதுக்கு மேல செய்ய முடியாது என்கிற நிலையிலே தான் இன்றைக்கான சூழல் இருக்கிறது. அன்றைக்கு நினைத்த பொழுது சிரமம் இருக்கிற அந்த சூழலில் செய்ய முடிந்ததை இன்றைக்கு சிரமம் இல்லை, ஆனால் வாய்ப்பு இல்லை, பாக்கியம் இல்லை. அன்றைக்கு ஹஜ்ருல் அஸ்வதை முத்தமிட வாய்ப்பு கிடைத்தது, இன்றைக்கு போகிறவர்களுக்கு அது வாய்ப்பு இல்லை. அன்றைக்கான நிலை ஒவ்வொன்றாக நான் வரிசைப்படுத்தினால் அன்றைக்கு கிடைச்சது இன்னைக்கு நிறைய பேருக்கு கிடைக்கல, நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் நவீனங்கள் மாறி இருக்கிறது, நவீனங்கள் நிறைய மாறி இருக்கிறது, சிரமம் இல்லாத சூழல்கள் உருவாகி இருக்கிறது. அன்னைக்கு மினாங்கிற ஒரு குறுகிய இடத்துக்குள்ளாக தங்கிய அவ்வளவு பேரும், நீங்க கபூர்ல எப்படி இருக்கணுமோ அதை விட சின்ன இடம் தான் மினால கொடுக்கிற இடம், அப்படிதான் இருக்கும். அந்த இடத்துல ரெண்டு பருமனான நபர்களுக்கு இடையில் நாம் படுக்க முடியாது, அவ்வளவு சிரமங்கள் இருக்கும். இன்னைக்கு விசாலமான விரிக்கை கிடைக்கிறது. ஆனால் அந்த விசாலமான விரிக்கையிலே நமக்கு சிரமமான ஹஜ் சரியாக கிடைத்ததா என்றால் சரியாக கிடைக்கவில்லை. இப்படி சூழல் மாறி போயிருக்கிறது. இது ஏன் நாம் முற்படுத்துகிறோம் என்றால், இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பின்னால போனா இது மாதிரி வாய்ப்பு கூட கிடைக்காது என்பதை நான் கவனப்படுத்துகிறேன். இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாலே போனால் இது மாதிரி வாய்ப்பு கூட கிடைத்து விடாது, இது மாதிரி சூழல் கூட அமைந்து விடாது. இன்னும் நமக்கு நிறைய வாய்ப்புகளை, பாக்கியங்களை இழப்பதற்கான சூழல். நான் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால், ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால போனவங்களுக்கு ஜம்ஜமை பார்க்கிற வாய்ப்பு இருந்தது. ஒரு பத்து வருஷம் முன்னால போனவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. இப்ப போறவங்களுக்கு ஜம்ஜமுக்கான அடையாளமே இல்லை, ஜம்ஜமுக்கான அடையாளமே இல்லை. அன்றைக்கு போனவர்களுக்கான வாய்ப்பு விசால சிரமங்களோடு இருந்தது. ஆனா எல்லா வாய்ப்பும் கிடைச்சது. ஆனால் இன்றைக்கு கிடைக்காமல் போகிறது. நவீனங்கள் வந்திருந்தாலும் அங்கே மாற்றங்கள் நிறைய இருக்கிறது, சட்டங்கள் கடுமையாக இருக்கிறது. அதனாலே நாம் காலம் தப்பி போகக்கூடாது. நம்முடைய நிய்யத்து உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய நிய்யத்து வலுவானதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆசை அதிகமாக இருக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு போகணும், ஹஜ்ஜுக்கு போகணுங்கிற ஆசை இருக்கணும். முன்னால் இருக்கிற பெருமக்களிடத்தில் ரொம்ப ஆசையோடு இருப்பார்கள், ரொம்ப ஆசை வைத்திருப்பார்கள். எஹ்ராம் கட்டியிருக்கிற மக்களை பார்த்து துவா செய்யுங்க, நானும் ஹஜ்ஜுக்கு போகணும், நானும் ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு எண்ணம். ஹஜ் என்பது அவ்வளவு சாதாரணமானது அல்ல. நீங்கள் எந்த கட்டிடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு கண்ணீர் வராது, அந்த கட்டிடத்தை பார்த்தால் உங்களுக்கு கண்ணீர் வரும். வெறும் கல்தான், கல்தான். கல் நெஞ்சம் உடையவன் கூட அந்த கல்லுக்கு முன்னாலே நின்று கண்ணீர் விட்டு அழுவான். அந்த கல்லுக்கு முன்னாலே நின்று அவன் உருகி போய் நிற்பான். என் கண்ணிலே என்றைக்கும் கண்ணீர் வராது, நான் அப்படிப்பட்டவன் என்று சொல்கிறவனை காபாவிற்கு முன்னாலே நிறுத்தி வைத்து பாருங்கள், தானாக அவனுக்கு கண்ணீர் வரும். அந்த காபாவை மாத்திரமல்ல, எஹ்ராம் கட்டின ஒரு ஹாஜிய நீங்க முசாபஹா செய்து பாருங்கள், உங்கள் உணர்வுகள் சொல்லக்கூடிய செய்தி எப்படி இருக்கும் என்பது அல்லாஹ் அப்படி வைத்திருக்கிறார். எனவே அந்த ஆசை வலுவானதாக இருந்தால் நிச்சயம் நமக்கு ஹஜ்ஜினுடைய பாக்கியம் கிடைக்கும். நாம் அதுல பொடுபோக்காக நாம் என்ன நினைக்கிறோம்னா எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில பார்த்துக்கலாம் நினைக்கிறோம், கடைசியில வாய்ப்பே இல்லாமல் நமக்கு போய்விடுகிறது. எனவே இந்த ஹஜ்ஜினுடைய காலங்களில் நாம் பார்க்கிற ஹாஜிகளை, செல்லக்கூடிய ஹாஜிகளை முசாபஹா செய்கிற பொழுது நம்முடைய ஆசையை அவர்களிடத்தில் துவாவாக வைக்க வேண்டும். நீங்க துவா செய்யுங்க, நாங்களும் ஹஜ்ஜுக்கு போனோம், எங்களுக்கும் பாக்கியம் கிடைக்கணும், துவா செய்யுங்க நம்ம கே கேட்கிறோம். அந்த எண்ணத்தை நாம் வலுவாக வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரமே அல்லாஹ் தாலா நமக்கு எப்படியாவது ஹஜ்ஜை நசீபாக்கி விடுவார். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் அந்த கடமையை செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. எல்லோருக்கும் அந்த காபாவை கண்குளிர காணுகிற நசீபை அல்லாஹ் தருவானாக. திரும்ப திரும்ப தரிசிக்கிற பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.